இன்னொன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க, நீங்க பாங்கு சொல்றாங்களா இல்லையா? பாங்கு சொன்னதற்கு பிறகு நாம என்ன செய்யணும்? அதனுடைய துஆ ஓதுறோம். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவதி தாமர் ஓதுறோம். அதுல வசீலா, அவர்களுக்கு வசீலாவை கொடுங்கிற ஒண்ணு கேட்கிறோம். ஆதிஹில் வசீலா. வசீலாண்டா என்ன? சொர்க்கலோகத்துல ஒரு டாப் மோஸ்ட் இடம், ரொம்ப உயர்வான இடம் சொர்க்கலோகத்துல இருக்கு. அதுக்கு பேரு வசீலான்னு ஒரு இடம். அந்த இடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ வழங்குவாயாக அப்படி நம்ம கேட்கிறோமா இல்லையா? அல்லாஹ் யாருக்கு கொடுப்பான்? அதை அவங்களுக்கு தான் கொடுக்க போறான். அவங்களுக்கு இருப்பதிலேயே மிக உயர்வான இடத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டுட்டு வேற யாருக்காவது அல்லாஹ் கொடுப்பானா? அது கொடுக்க போறது இல்லை. அது அவங்களுக்கு தான் உரித்தானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருந்தும் கூட அத்தகு அல்லாஹ் வாக்களிக்கவும் செய்யறான். நீங்க அதை எனக்கு கிடைக்குமாறு நீங்கள் கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. நீங்க அந்த துஆவுல அந்த வசீலா என்ற அற்புதமான இடத்தை எனக்கு தருவதற்காக அல்லாஹ்விடத்துல நீங்க பிரார்த்திங்க அப்படின்னு என்ன செய்யறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம பிரார்த்தித்து நாம துஆ செஞ்சு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கணுமா? இது எதை மாதிரி இருக்குன்னா, இந்த முல்லா நஸ்ருத்தீன் வந்து ஒரு யுத்தத்துக்கு போனார். போயிட்டு வந்து அவர் அப்படின்னு இப்படின்னு முல்லா நஸ்ருத்தீன் பத்தி நிறைய பெரிய கதையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு விகடமாக இருக்கும், சில சமயம் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், ரொம்ப நுட்பமாகவும் இருக்கும். அவர் போயிட்டு வந்து சொல்றார், நாம் ஒருத்தன் வந்து மாட்டினான் பாரு, அவனோட காலை துண்டு துண்டா வெட்டிட்டேன் அப்படின்றார். காலை துண்டு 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 துண்டா வெட்டி போட்டேன் எதிரியே அப்படின்னு. அப்ப முல்லா, எல்லாரும் தலையை தானே வெட்டுவாங்க, நீங்க ஏன் காலையை வெட்டணும்? காலை போய் வெட்டினீங்க, தலையை தான் ஏற்கனவே ஒருத்தன் வெட்டிட்டு போயிட்டானே அப்படின்னு இவர் சொன்னாராம். அப்ப ஏற்கனவே செத்து போய் கிடக்கிறவனை தான் இவன் காலை போய் வெட்டி இருக்கிறார். இப்ப நாம கேட்கிறோம், அல்லாஹ் கொடுப்பதாக வாக்களித்திருக்கிறான், அது அவங்களுக்கு தான் கிடைக்கும், முடிஞ்சு போச்சு, இதை போய் நாம ஏன் கேட்கணும்? ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க? ஒரு மனிதன் வருவான், இந்த உம்மத்துல ஒரு மனுஷன் வருவான், அவன் ஒரு பாவியா இருப்பான். அவன் நரகத்துக்கு அனுப்பப்படும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனை ஸ்டாப் பண்ணிட்டு, யா அல்லாஹ், இவன் யாரு? நிறைய பாவம் செஞ்சிருக்கிறான், பாவம் செஞ்சிருக்கிறான் சரி, இந்த பாங்கு அதானுக்கு பிறகு எனக்காக வேண்டி துஆ கேட்டவன்ல இவனுடைய பெயர் இருக்கா? ஆமா இருக்குது. எனக்காக வசீலா என்ற அந்த இடத்தை தருவதற்காக பிரார்த்தித்த ஒருவனையா நீ நரகத்திற்கு அனுப்புறாய் ரஹ்மானே. என்ன கருணை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு ஹீலா, இது எவ்வளவு பெரிய தந்திரம். தன்னுடைய உம்மத்தை எல்லாத்தையும் சொர்க்கத்துல கொண்டு சேர்க்கணுங்கிறதுல எவ்வளவு பாரிய அன்பு கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்கள தவிர வேற யாரும் அல்லாஹ்க்கு யாரும் கொடுக்க போறது இல்ல அல்லாஹ். ஆனாலும் அந்த இடத்தை கொடு என்று நாம கேட்கிறோம் என்றால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுனால கேட்கிறோம். எதற்காக? நாளை நம்மை காப்பாற்றுவதற்காக. யார் எப்படி செய்கிறார்களோ அவருக்கு நான் விசேஷமாக ஷஃபாத்து செய்வேங்கிறான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் அவருக்கு ஷஃபாத்து செய்வேன், அவருக்கு பிரத்யேகமான சிபாரிசு செய்வேன் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த துஆவை நாம் என்ன செய்யணும்? சரியாக ஓதி வந்தால் சொர்க்கம் செல்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.